இதழால் நன்றி சொன்னால் இறைவனுக்காகிடுமோ? இதயத்தில் நன்றி சொன்னால் இயேசுவுக்காகிடுமோ? வாழ்வில் காட்டுதலே வானிறை கேட்கும் நன்றி. இதழால் நன்றி சொன்னால் இறைவனுக்காகிடுமோ? இதயத்தில் நன்றி சொன்னால் இயேசுவுக்காகிடுமோ? இது
ஆண்டவரே, உம் விதிமுறைகளை காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும். நான் அவற்றை இறுதி வரை கடைபிடிப்பேன். உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய்யுணர்வு தாரும். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும், ஏனெனில் அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டங்கொள்ள செய்யும். வீணானவற்றை நான் பாராதபடி என் கண்களை திருப்பிவிடும். உம் விழிகளின் வாயிலாய் எனக்கு வாழ்வளித்தருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். ஒருவர் என்னுடனும் நான் அவனுடன் இணைந்திருந்தால் அவன் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. அதிகாரம் 7 திருவசனங்கள் 15-20 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சுக்கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களை கொண்டே இனம் கண்டுகொள்வீர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You will be able to tell them by their fruits. Matthew 7:20. அவர்களுடைய செயல்களை கொண்டே இனம் கண்டுகொள்வீர்கள். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். விதை விதைத்தவன் விதை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். The death is on the surface. காணல் நீர் நீர் அல்ல, சமதளத்தில் காணும் நீரில் ஆழம் தெரிவதில்லை. பல கருத்துக்களை பார்ப்பவைகளிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். இன்று ஆண்டவர் இயேசு நமக்கு தருகின்ற ஒரு நச்சான செய்தி, ஒரு முத்தான செய்தி, அதன் பழங்களை கொண்டு மரத்தை அறியலாம். நல்ல மரம் நல்ல கனி தரும். ஆகவே நாம் வெளியே காட்டுகின்ற செயல்பாடுகள் எப்படிப்பட்டது, அல்லது வெளியிலே நாம் கொடுக்கின்ற தோற்றம் எப்படிப்பட்டது? கலீல் கிப்ரானுடைய வார்த்தைகள், He who wears his morality the best garment would be better off naked. பசுத்தோல் போர்த்திய புலி போலும் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் போலும் இல்லாமல் நேர்மையாய் இருக்க வேண்டும். நேர்மையாக இருத்தல் வேண்டும். நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனையே நத்தியே தேடு.
நாம் போகின்ற பாதை, செல்லுகின்ற வழி நல்ல வழியாக இருத்தல் வேண்டும். அது பரமனிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக இருத்தல் வேண்டும். உயர்வு அற உயர் நலம் உடையவன் எவன், அவன் மயர்வு மற மதிநலம் அருளினன் எவன் அவன். அயர்வு அரும் அமரர்கள் அதிபதி எவன் அவன், துயர் அறு சுடரடி தொழுது எழு என் மனனே. இறைவன் எல்லாவற்றுக்கும் மேலானவர், உயர்வு நலம் உடையவர், மதிநலம் அருளுபவர், அமரர்களின் நீதிபதி. அவர் துயரை அதனுடைய அருசுடர் அடியோடு அதை களைந்து எடுப்பவர். அவருடைய பாத கமலத்தை தொழுது எழு. இப்படி நம் உடலிலே இருக்கக்கூடியவைகளை கூட அதை முழுமையாக களைய வேண்டுமென்றால் வேறறு துயர் அறுக்கின்ற கடவுள் நம் கடவுள். நாம் எப்படிப்பட்ட தன்மை உடைத்தவர்களாக இருக்கிறோம்? வெறும் மேல் பூச்சு பூசியவர்களாகவா, அல்லது உள்ளத்தின் ஆழத்திலே இறைவனை முழுமையாக ஏற்று பலன் தரக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்ற பதிலை ஆண்டவரிடம் என்று சொல்லுவோம். ஜெபம் முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may I bear good fruit for your sake and reject whatever will produce evil fruit. Help me grow in faith, hope, love, sound judgment, justice, courage and self-control. எம் ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கான நல்கனி நான் தருவேனாக. தீய கனி தரும் தீமையை என்னிருந்து அறவே அறுப்பேனாக. நாளும் நான் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் அன்பிலும் நீதியிலும் தீர்க்கமான சிந்தனையிலும் தைரியத்திலும் தன்னடக்கத்திலும் வளர எனக்கு வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் வாழ்வையே உன் வாழ்க்கையோடு இணைத்துக் கொள்ளும் இயேசுவே, என் வாழ்வையே உன் வாழ்க்கையோடு இணைத்துக் கொள்ளும் இயேசுவே, உன்னருகில் சேர்ந்து வாழ்ந்திட தயை புரிவாய். என் வாழ்வையே உன் வாழ்க்கையோடு அன்பானவும் சிறகின் அடைக்கலத்தில் நான் கண்மூடி துயில் கொள்ள வேண்டுமே. அன்பானவும் சிறகின் அடைக்கலத்தில் நான் கண்மூடி துயில் கொள்ள வேண்டுமே. வளமான வான் வீடு தினம் எனக்கு சொந்தம், கனிவான உன் நெஞ்சம் இனி எனக்கு தஞ்சம். என் வாழ்வையே உன் வாழ்க்கையோடு இணைத்து கொள்ளும் இயேசுவே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.